அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்னடா ஒரு வாரமாக இவ்வளோ ஆளவே காணான்னு கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. ஆமாங்க, எல்லாம் ஒரே ட்ராவல். இன்றைக்கி ட்ராவல் விளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே பாதி இங்கே பாதி போனதெல்லாம் ஒரு பாதியாக எடுத்து இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சாட்டர்டே நைட்டுங்க. வத்தலக்குண்டில் ஒரு கல்யாணம். அதனால திண்டுக்கல்லில் போயிட்டு அத்தை வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் கல்யாணத்துக்கு போகலாம் அப்படிங்கிறனால இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட வேலை செய்கிற தம்பிக்கு தான் கல்யாணம். சரின்ட்டு மொய் வைக்க வேண்டாம், கிஃப்ட் வாங்கிட்டு போய் கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுனால பழனியிலே வந்து இந்த வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஆனால் கிஃப்ட் வந்து பேக் பண்ணலை. போகிற வழியில் ஒரு ஃபேன்சி கடையில் கொடுத்து கிஃப்ட்டு பேக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வாட்சி முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நூறுரூவா குறைச்சி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இன்னும் கூட குறைச்சி ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கியிருந்திருக்கலாம். சரிங்க, அதுக்கு மேலே குறைச்சாலும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த வாட்ச் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதோட விலை வந்து இரநூத்தம்பது ரூபா. இப்போ வந்து அதை பேக் பண்ணியாச்சுங்க. சரி, ஓடாத வாட்சி கொடுக்க வேண்டாம், செல்லு வாங்கி போட்டு ஓடுற வாட்சியே கொடுக்கலாம், அது மாதிரி அவங்க லைஃப்பும் சூப்பராக இருக்கட்டும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரோட எண்ணம். அதனால் வந்து பக்கத்து கடையில் செல்லை வாங்கிட்டு வந்து போட்டு அந்த கிஃப்ட்டும் பேக் பண்ணியாச்சுங்க. இப்போ அப்படியே வந்து பக்கத்தில் நம்ம அத்தை வீட்டுக்கு போயிடலாங்க. போயிட்டு அத்தைக்கு மாமாவுக்கு மட்டும் நைட்டு கடையில் அவங்களுக்கு புரோட்டா தோசை அது மாதிரி வாங்கிட்டு, எங்களுக்கு வந்து வீட்டில் மாவு கொஞ்சம் இருந்துச்சுங்க. போயிட்டு ஒரு தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிட்டு கடையில் வாங்கின குருமா வச்சுட்டு நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டுக்கிட்டோங்க. இரவு உணவு வந்து இனிமையாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அப்படியே வந்து காலையில் நம்ம கல்யாணத்துக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. மெயினாக வந்து வத்தலக்குண்டு கல்யாணம். வத்தலக்குண்டு இது வரைக்கும் போனதே இல்லைங்க. பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன். சரி, அங்கே இறங்கி நம்ம ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருவோம். அது இல்லாமல் கல்யாண வீட்டு சாப்பாடுனாவே காளான் பிரியாணி, கேசரி அது இதுன்னு எல்லாம் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது இருந்தாவே ஏமாற்றம் தான் ஆகுங்கிறதுக்கு பதிலாக கல்யாண வீட்டில் காலையில் சாப்பாடு போட்டுட்டாங்க. எனக்கு செம்ம ஷாக்குங்க. கல்யாண வீட்டில் காலையில் இது வரைக்கும் நான் அந்த சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை. சாப்பாடுனா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு சாப்பாடு இல்லைங்க, சூப்பர் சாப்பாடு. அதில் வந்து ஒரு சேனக்கிழங்கு வறுவல் வச்சுருந்தாங்க, அது அடிப்பொலி. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி பால் கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர், தயிர், கடலை மிட்டாயி, அப்பளம், கடைசியில் ஃபைனல் டச்சுக்கு பாயாசம். எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு சூப்பராக சாப்பிட்டு வந்தாச்சு. காலையிலே சாப்பிடவும் கல்யாண ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து எங்களால் உட்கார முடியல. எல்லாத்துக்கும் பயங்கர தூக்கமாக இருந்துச்சு. கல்யாணம் வேறு இது ஒம்பது மணிக்கு மேலே தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்க, நாங்கள் காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் போயிட்டோமாங்க. சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறனால உட்காந்தாச்சு. எல்லாம் தூக்க கிறக்கத்தில் உட்காந்துருக்கோம். சரின்ட்டு மணமேடைக்கு போயிட்டு கல்யாணத்தை பார்த்துட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நம்மளோட திருமண வாழ்த்துக்கள் அவங்களுக்கு சொல்லிட்டு அங்கே கட் பண்ணிவிட்டு வீட்டில் ஓப்பன் பண்ணலாங்க. வந்து ரெண்டு நாளாக வீட்டில் படுத்தவ தான், எந்திரிக்கவே இல்லை. வெளியில் சுற்றுற வரைக்கும் வண்டியிலே எவ்வளோ தூரம் வேணாலும் சுற்றுவேங்க. ஆனால் வீட்டுக்குன்னு உள்ளே நுழைஞ்சிட்டேன்னா சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி இந்த கட்டிலை விட்டு எந்திரிக்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு இடுப்பு வலி பயங்கரமாக இருக்கும். அப்புறம் இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க வேண்டியது இருந்துச்சுங்க. அப்புறம் பாட்டிம்மா ஃபோன் பண்ணி தச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. எம்மிங் வந்து சரியாக பண்ணாமல் கொடுத்துட்டேன். அவங்க வந்து எனக்கு எம்மிங் வந்து நீ பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ரிட்டன் கொடுத்தாங்க. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் நாங்கள், நம்ம வந்து குறை சொல்றவங்களுக்கு தச்சு கொடுத்தாதான் அந்த குறைய வந்து திருத்தி நம்ம வந்து ஒரு ஸ்டெப் முன்னேற முடியுங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேங்க. கை வந்து நான் மடித்து அடிக்கலைங்க, கரைப்பகுதிங்கிறனால அப்படியே மடித்து எம்மிங் பண்ணிட்டேன். அவங்க பார்த்துட்டு நீ என்ன தான் இருந்தாலும் கரைப்பகுதியாக இருந்தாலும் நீ ஒரு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீ எம்மிங் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு கூப்பிட்டு அந்த ப்ளவுஸை ரிட்டன் கொடுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு எம்மிங் பண்ணி கொடுத்துட்டேங்க. சரி, இனிமேல் என்ன தான் கரைப்பகுதியாக இருந்தாலும் கை கிட்ட வந்து ரெண்டு மடித்து மடித்து தான் எம்மிங் பண்ணுங்கிற ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டேங்க. அச்சய பாத்திரம் கூட தோற்று போயிடும். வீட்டில் சேர்கிற சிங்கில் உள்ள பாத்திரங்கள் விளக்க விளக்க அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. கிச்சனே ரொம்ப போச்சு அந்த அளவுக்கு பாத்திரம். விளக்கி முடிச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பிக்கு ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு சரி நைட்டு டின்னரு அப்படியே வந்து கருணக்கிழங்குங்க வாங்கிட்டு வந்து பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் அந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பு அது நைட்லேயே வச்சு வச்சுருவேங்க. அதை வச்சுனா நல்லா வடை சட்டி நிறையா வச்சுருவேன், ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரே நாளில் காலியாயிரும். ஃபஸ்ட்டு வந்து புளி ஊற போட்டுட்டேங்க. கருணக்கிழங்கையும் ஒரு பக்கம் வேக போட்டேன். அதுக்கு முன்னாடி நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து இது வந்து ஜீரகம் மிளகு ஒரு பச்சை மிளகா போட்டு அப்படியே தாளித்து விட்டு அரிசி போட்டு அப்படியே மூடி போட்டு விசில் விட்டு இறக்கிறதா சிம்பிளான சாப்பாடு. பொங்கல் மாதிரி ஆஃப் பொங்கலுங்க. பொங்கலில் வந்து பருப்பு இருக்கும், இதில் பருப்பு இருக்காது. சேம் அதே மெத்தடு தான். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஒரு நடக்கலை சட்னி அரைச்சி வச்சுருவேன் நான். சிம்பிளாக முடிச்சாச்சுங்க. எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாவே நைட்டில் இந்த தோசை சப்பாத்தி இட்லிங்கெலாம் நின்றுட்டு ஊற்ற முடியாதுங்கிறனால சாப்பாட்டை வச்சு விட்றது. அப்புறம் கருணக்கிழங்கு புளிக்குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வணக்கிட்டு அந்த சூட்லேயே வந்து குழம்பு மிளகா பொடி போட்டுருவேங்க. அப்போ பச்சை வாடை போயிடும், வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ அதே வடைச்சட்டியில் எண்ணெய் கடுகு வெந்தயம் போட்டு கருவேப்பிலை இல்லைங்கிறனால அதை போடலைங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சு ஒரு ஜார் நிறைய அரைச்சி வச்ச மசாலாவை வந்து தேங்காவும் அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேங்க. அப்புறம் தக்காளி வெங்காயத்தையும் எல்லாத்தையும் போட்டு அரைச்சும் உப்பு போட்டு கடைசியில் புளி கரைசலையும் ஊற்றி நல்லா தக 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 தகன்னு கொதிச்சு அந்த சலங்கை கொதி வரும் வருங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு திக்கானதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு கருணக்கிழங்கை வந்து அதில் போட்டுட்டோம்னா இந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பு நாங்கள் சாம்பாராட்டம் ஊற்றி சாப்பிடுவோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கிட்ட ஒரு பக்கம் சாப்பாடும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அதுக்கு சட்னியும் அரைச்சி வச்சாச்சு. இதை சாப்பிட்டு காலைக்கு வந்து குழம்பு வைக்கிற பாடு இல்லைங்களாங்க. அதனால துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு. அந்த வேலையை பார்த்து விட்டுறலாங்கிறனால தான் இந்த நைட்டு இந்த ஏற்பாடுகள்.
இப்போ இந்த குழம்பு இங்கே மூடி வச்சுட்டு காலையில் சாப்பாடு சுட சுட வடித்து அதுக்கு வந்து கடிச்சிக்கிறதுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் தாங்க பண்ணியிருந்தேன். ரசம் வைக்கல. நம்மளே இந்த குழம்ப வந்து நல்லா சாம்பாராக ஊற்றி சாப்பிடுவோம். இதில் ரசத்தை போய் எங்கிட்டு ஊற்றி சாப்பிட்றதுங்கிறனால அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஏன்னா துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு, அதனால் அதை சொல்லி எஸ்கேப் ஆயாச்சுங்க. இல்லாட்டி ரசம் வந்து கம்பல்சரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுகிட்டே இருப்பார். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு டிம்கி கொடுத்துருவேன். இப் நூறுரூபா சேரீ வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களாங்க, அதுக்கு தாங்க ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ப்ளவுஸோட அவுட்ஃபிட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் வந்துங்க இந்த கொரோனா டைமில் வந்து டேரெக்டாக போய்ட்டும் ஜவுளி எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணேன். இந்த ஆன்லைனில் வந்துங்க நமக்கு ஆன்லைன் நம்ம நம்பருக்கே வாட்ஸ்அப் வரும், இந்த மாதிரி சாரீ பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவேன், நீங்கள் வந்து ரீட்டெயில் கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குரூப்புங்க. கண்மூடித்தனமாக ஒரு ஆர்வக்கோளாறுல எல்லாத்துலேயும் சேர்ந்துருவேன். ஃபோட்டோஸாக வரும், அதை என்னோடய வாட்ஸ்அப்பில் வச்சு அதை பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு ஐம்பது ரூபா மார்ஜின் வச்சு நான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேங்க. என்ன ஃபோட்டோவில் ஒரு மாதிரி இருக்குது, நேரில் ஒரு மாதிரி இருக்குது, அதனால் எங்களுக்கு வேண்டான்னு சில பேர் சொல்லிடுவாங்க. சரி போனால் போதும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் வேணால் ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்கங்க. இந்த சேரீ நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வச்சு என்ன பண்ணுறதுங்கிறனால நமக்கு முதலுக்கே மோசமானாலும் பரவாயில்லைன்ட்டு அந்த ப்ராடக்ட்டும் கொடுத்துருவேங்க. இந்த சாரீ ஆன்லைன் பிஸ்னஸும் சரி ஆஃப்லைன் பிஸ்னஸும் சரி நான் ஏகப்படாத பாடு பட்டுட்டேன். நம்மளே வந்து டிவி கொடுக்குறோம், அதுலேயும் ஒரு ஐம்பது ரூபா தான் மார்ஜின் வைக்கிறோம், மனசாட்சியே இல்லாமல். ஆனால் வந்துங்க நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குற மாதிரி எந்த ஒரு பொருளுமே இருக்க இருக்காதுங்க. ஏன்னா நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா நான் ஆன்லைனில் வந்து அவங்க அந்த லைட்டிங்லாம் வச்சு அந்த ஃபோட்டோவை எடுத்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்களா, அதை எடுத்து நான் என்னோடய ஸ்டேட்டஸில் வைக்கிறேன்னா அதை பார்க்குறவங்க இதே மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க. நேரில் வந்ததுக்கப்புறம் இல்லைம்மா எனக்கு சாரீ வேணான்னு சொல்லிடுவாங்க. அந்த சாரீலாம் வந்து அந்த சாரீலாம் எங்கள் அம்மாட்ட தள்ளிடுவேங்க. நிறையா சாரீ எங்கள் அம்மா அந்த ஆன்லைனில் எடுத்து கஸ்டமர் வேண்டான்னு சொன்னதெல்லாம் எங்கள் அம்மாட்ட நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு வச்சுக்க மனசே வராது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஆயிரத்தி நூற்றம்பதெல்லாம் போட்டு எடுத்து அது கடைசியில் வந்து ரிஜெக்ட் ஆகும், மனசே கேட்காது. சாரீ மேலே ஒரு பொண்ணுக்கு மோகம் இல்லை அப்படின்னு இருந்தால் அந்த பொண்ணு நானாக தாங்க இருப்பேன். ஏன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும், என்னோடய சாரீ வந்து எனக்கு இந்த அமௌண்ட்டில் இருந்துச்சுன்னா அதுதான் என்னோடய ட்ரெண்டிங் சாரீ, அதுதான் என்னோடய ஃபேவரட் சாரீ. ஏன்னா அந்த அளவுக்கு சாரியில் வந்து நான் வெக்ஸ் ஆகிட்டேன். இப்போ ரீசெண்ட் டைமாக நிறையா சாரீஸ்லாம் பார்க்குறேங்க. அது மேலே சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு ஆசையே இல்லை. அது என்னமோ தெரில, இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்த பாதைகள் அப்படி இருக்கனால சாரீ மேலே உள்ள ஆசையே போயிருச்சுன்னு நினைக்கிறேங்க. சரிங்க, இந்த சா ப்ளவுஸ் கட்டிங் போட்டனால இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. அத்தை மாமாவும் வந்திருந்தாங்கங்க. அடுத்த நாள் அத்தைக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு செக்கப் இருக்குது, மந்த்லி செக்கப் தான். எப்போவுமே வந்து வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு போவார். அந்த தடவை அவருக்கும் வேலை அதிகமாக இருந்தனால சரி நீ கூட்டிகிட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அத்தையும் பஸ்ஸில் தாங்க போனோம்.
அத்தை வீட்டிலேருந்து வரும்போதே கொஞ்சம் குழம்பு, அதுக்கப்புறம் இந்த தட்டைப்பயிறு வேக வச்சுருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அத் சம்பா ரவை கிச்சடி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்ப கூட குக்கரில் தான் வைப்போம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும். எங்கள் வீட்டில் வந்து அப்படியே வாயில் வச்சு அல்வா போல் இறங்கணும். அந்த கடித்து சாப்பிட்றதெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் செட்டே ஆகாது. அதனால தான் இந்த உப்புமாவை நான் குக்கரில் வச்சிட்ருக்கிறேன். அப்படியே பஞ்சு போல் இருக்கணும், அதே மாதிரி பொல பொலன்னு இருக்கணுங்கிறனால தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு விசிலை த போட்டு தாக்கிடுறது. ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சம் நெய் விட்டு இறக்கணும்னா சம்பா ரவை கிச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னிலாம் இதுக்கு எதுவும் வைக்கலைங்க. அத்தை கொஞ்சம் இந்த குழம்புலாம் கொண்டு வந்திருந்தாங்களா, அதை வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்த நாள் ஊருக்கு போகணுங்கிறனால கொஞ்சம் மச்சம் இருந்துச்சுங்க. அதைத்தான் நாங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து அதை உளிச்சிட்டு இருந்தோம். இப்போ காலையில் போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. சமையல் வேலையும் முடிச்சு வச்சுட்டு இப்போ தம்பி கிளம்பும் போதே நாங்களும் கிளம்புனாதான் பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் இயர்லியாக வர முடியும் அப்படிங்கிறனாலங்க காலைல சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். நாங்கள் என்னென்ன சமைச்சிருக்கேங்கிறத வாங்க பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு, அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து லெமன் ரைஸ் கொஞ்சமாக கிண்டி கொடுத்துட்டேங்க. ரசம் வச்சுட்டே. எங்கள் அத்தை மாமா வந்தால் கம்பல்சரி வீட்டில் ரசம் வச்சிடணும், இல்லாட்டி அன்றைக்கி நான் மாட்டினேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து சொரக்காயும் மொச்சையும் போட்டு சும்மா ஒரு வறுவல் கிரேவி மாதிரி வச்சுருந்தேங்க. குழம்பு வைக்கல, எல்லாத்துக்குமே காலையில் ஒரு நேரங்கிறனால காலையில் சிம்பிளாக சாப்பிட்டாச்சுங்க. அப்புறம் அத்தையை கொண்டு போயிட்டு அவர் பஸ் ஸ்டாப்பில் விட்டு வந்துட்டார். ரெண்டாவது வந்து என்னை கூப்பிட்டு போனாருங்க. போகிற வழியிலே ஒரு அவ்வாமீன் மாத்திரை வாங்கி உள்ளே போட்டேங்க. பஸ்ஸில் நான் போகிறேன்னா ஒன்று அதிகாலையில் ட்ராவல் பண்ணணும், இல்லாட்டி அந்தி பொழுதில் ட்ராவல் பண்ணணும். ரெண்டுக்கு இடையில நான் ட்ராவல் பண்ணேன்னா என்னையை பிடிக்க ரெண்டு பேர் வேணுங்க. ஏன்னா என்னோடய பாடி அந்த மாதிரி. மாத்திரை போடாமல் போனேன்னா வச்சுக்கோங்க, கிருகிருன்னு வந்து வாமிட்டிங் எடுத்து கேரி பேக் எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் லொட்டு லொசுக்கு நான் அத்தை கூட போகிறேன். வீட்டுக்காரனா கூட எப்படியோ ஒன்று மேனேஜ் பண்ணிக்கலாம். மாமியார்னா கொஞ்சம் பயம் இருக்கத்தானே செய்யும். அதனால் வந்து மாத்திரையெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா அவங்கள பார்த்துக்க தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் என்னையை பார்த்துக்க ரெண்டு பேர் வந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம போகிறோம்னா அந்த வேலையை நம்ம கரெக்டாக அந்த இடத்துல பண்ணி விட்டுறணும். அதனால் மாத்திரையை வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டு பஸ்ஸில் ஏறினோடனே செல்லெல்லாம் நோண்டாமல் அப்படியே கண்ணை மூடிட்டு தியான நிலைமையிலே இருப்பீங்க. ஏன்னா இது பஸ்ஸில் போகிறவங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அந்த கேட்டகிரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ உக்கடம் வந்தாச்சுங்க. உக்கடம் வந்துட்டு ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிட்டு அங்கேருந்து காந்திபுரம் போகிறதுக்கு பஸ் ஏறி உக்காந்தாச்சுங்க. கடகடன்னு போனோம், கடகடன்னு செக்கப் பார்த்தோம், கடகடன்னு கொண்டு வந்து அத்தையை வீட்டில் இறக்கி விட்டுட்டேங்க. காந்திபுரத்துலேருந்து அங்கிட்டு ஆட்டோ ஏறியாச்சுங்க. ஏன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரி அத்தையை நடக்க வச்சு கூப்பிட்டு போவேன்னா வெய்ய நேரங்கிறனால ஆட்டோவுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா, வரும்போது நூறுரூபாங்க. ஆட்டோவில் போயிட்டு வந்தாச்சு. அப்படியே கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ், அதுக்கப்புறம் இந்த தி சென்னை சில்க்ஸ், ஏகப்பட்ட கடையெல்லாம் இருந்துச்சுங்க. இது நாங்கள் தீபாவளி அப்போ இந்த லைனில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தேன். சரிங்க உள்ளே போயிட்டு டோக்கன்லாம் போட்டுட்டு ப்ரெஷர்லாம் செக் பண்ணிவிட்டு சரி மதியம் லஞ்சு சாப்பிட்றலாம், ஏன்னா டாக்டர் வந்து ரெண்டு மணிக்கு தான் வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. பக்கத்தில் கேண்டீன் இருந்துச்சுங்க. ஒரு தக்காளி சாதம், ஒரு காளான் பிரியாணி வாங்கி நானும் அத்தையும் ரெண்டு ரைஸுமே ஆளுக்கு பாதியாக கொஞ்சம் ஷேர் பண்ணி அதுக்கு தயிர் வெங்காயம் குருமாலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ செக்கப்பும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. போகிறப்ப எல்லாம் வீடியோ எடுத்தேன், வீட்டுக்கு வந்ததை வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டயர்டு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பஸ் ஏறி ஏறி இறங்கியிருப்போம். ட்ராவல் வந்து அதிகமாக இருக்குங்கிறனால நைட்டு வீட்டுக்காரர் வந்து சப்பாத்தி போட்டு வச்சுட்டாரு. நான் குருமா மட்டும் வச்சு நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. காலையில் எந்திரிச்சு சாப்பாடு சாம்பார் வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமைங்கிறனால மாம்பழம் கொஞ்சம் அறுத்து வச்சுருந்தேன். வாழைப்பூ வந்து பொரியல் வச்சுருந்தேங்க. அந்த குருமா கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருந்தேங்க. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தம்பிக்கு லஞ்சும் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அத்தைக்கு வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முருங்கைக்கீரை வந்து பறித்து கொடுத்து விடலாம், இந்த கால் வலிக்கு முருங்கைக்கீரை சூப்பெல்லாம் வச்சு கொடுத்தா நல்லதா அப்படின்னு ஏற்கனவே அத்தை இங்கே இருந்தப்போ டெய்லியும் கம்பல்சரி நான் வச்சு கொடுத்துருவேன். ஊருக்கு போனதுலேருந்து இப்போ அவங்க ஒரு ஆள் சலுப்பட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. சரி உருவி கொடுத்துட்டோம்னா காலையில் சுடுதண்ணியில் ரெண்டு போட்டு கூட குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறனால பக்கத்து தோட்டத்தில் போயிட்டு முருங்கைக்கீரை பூரா எல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ இங்கே முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.